இப்படியான நிகழ்விலே உரையாற்றுகிற பொழுது உணர்வுகள் எங்களை மீறிச் செல்வது என்பது தவிர்க்கப்பட முடியாத விடயம். தம்பி சிவனேசன் அவர்கள் நான் எனது வாழ்க்கையிலே சந்தித்த அற்புதமான மனிதர்களிலே ஒருவர். என்னை விட அவர் வயதிலே இளையவர், பல ஆண்டுகள் இளையவர். 2004 பொது தேர்தல் பிரசாரத்தின் பொழுதுதான் ஒரு சக வேட்பாளராக அவர் எனக்கு அறிமுகமானார். அவருடைய எளிமையான சுபாவம், மற்றவர்களை மதிக்கின்ற பண்பு, விட்டு கொடுக்கின்ற தன்மை, எல்லாவற்றுக்கும் மேலாக கள்ளம் கபடமற்ற அவரது கண்களிலே எப்பொழுதும் தெரிகின்ற அந்த லேசான சிரிப்பு, இவை அனைத்தையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் நினைத்து பார்க்கின்றேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, அவர் இறப்பதற்கு 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்த பிறகு நாங்கள் வெளியேறி வந்து கொண்டிருந்த நேரம் சபா மண்டபத்தில் இருந்து தம்பி சிவனேசன் அவர்களுடைய ஆசனத்திலே அவர் தொடர்ந்து அமர்ந்திருந்தார். அவரை நான் தாண்டி செல்ல வேண்டியிருந்தது. மற்ற உறுப்பினர்கள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் வெளியேறிக் கொண்டிருந்த நேரம் அவர் தன்னுடைய நாடியிலே கையை வைத்தபடி அந்த காட்சி எனக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கிறது. ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தபடி ஆசனத்திலே தொடர்ந்து அமர்ந்திருந்தார். நான் அவரை சிவா என்று அழைப்பதுதான் வழக்கம். சிவா, என்ன அப்படி கடுமையான யோசனை என்று நான் அவருடைய தோளிலே தட்டி, எல்லாவற்றையும் நாங்கள் சந்திக்க முடியும் அல்லது எல்லாவற்றையும் வெல்ல முடியும் என்ற அடிப்படையிலே ஏதோ எனது மனதிலே தோன்றிய சில வார்த்தைகளை அவருக்கு சொன்னதாக ஞாபகம். அதுதான் கடைசி சந்திப்பு. அதற்கு 2 நாட்களுக்கு பிறகுதான் அந்த செய்தி வந்தது. இந்த நாட்டினுடைய அரசாங்கம் ஓர் உள்நாட்டு போரை, அப்படி சொல்வோமே, சந்தித்துக் கொண்டிருந்த அரசாங்கம் தனது நாட்டின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை தனது படையணிகளைச் சேர்ந்த சில உறுப்பினர்களை ஈடுபடுத்தி படுகொலை செய்த மிக காட்டு மிராண்டித்தனமான சம்பவம்.
தேசிய சட்டமன்றத்தின் உறுப்பினரை, பாராளுமன்றத்தின் உறுப்பினரை இந்த நாட்டின் அரச படைகளே குறிக்கோளுடன் திட்டத்துடன் இலக்கு வைத்து படுகொலை செய்த அந்த சம்பவம் இந்த நாட்டிலே இப்பொழுதும் ஒரு போலி தேசிய மாயை காட்டப்பட்டிருக்க கொண்டிருக்கிற நேரத்திலே அதற்குள் தெரிந்தோ தெரியாமலோ சிக்கிக் கொண்டிருக்கிற எமது மக்களில் சில பேருக்கு அவர்கள் சிந்தித்து பார்ப்பதற்கு உதவக்கூடிய ஒரு நிகழ்வு என்று நான் நம்புகிறேன். சிவனேசன் என்கிற ஒரு அற்புதமான மனிதனை, ஆற்றல் மிகுந்த தமிழனை, சாதாரண மக்களுடன் ஒரு சாதாரண மனிதனாகவே இறுதி வரையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலம் முழுவதும் பழகிய ஒரு நல்ல ஜீவனை, இன்னும் சொல்லப்போனால் பிழைகளை நேரடியாக சுட்டி காட்டுகிற தன்மை கொண்ட ஒரு நல்ல மனிதனை நாங்கள் அவருடைய மரணத்திலே இழந்தோம். இப்படி பல இழப்புகள். ஆனால் சிவனேசன், தம்பி சிவனேசனுடைய இழப்பிலே ஒரு மாபெரும் செய்தி இருந்தது. தமிழ் தேசத்தின் சுதந்திரம் மீட்டெடுக்கப்படுகிற பொழுது மீளவும் எங்கள் சுதந்திரத்தை நாங்கள் நிலைநாட்டுகிற பொழுது எங்களது மண்ணிலே எந்த விதத்திலும் அடக்குமுறையோ அல்லது அதிகாரபூர்வமான எந்த ஒரு சிந்தனை கோட்பாடுகளோ இருக்க முடியாது என்கிற தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை நம்பிக்கையின் சின்னமாக திரு சிவனேசன் விளங்கினார், அடையாளமாக அவர் விளங்கினார். தமிழ் மக்களுடைய ஒற்றுமை என்பது எந்த ஒரு விதத்திலும் உடைத்தெறியப்பட முடியாத ஒன்று. அதற்கு குறுக்கே எந்த ஒரு ஆயுதத்தையும் எவரும் சமூக ரீதியாகவோ சிந்தனை ரீதியாகவோ பிரயோகித்து ஒரு பொழுதும் வெற்றி பெற முடியாது என்பதற்கு அடையாளமாக சிவனேசன் விளங்கினார். அதனை அவர் தன்னுடைய மரணத்திலும் ஒரு செய்தியாக விட்டு சென்றிருக்கிறார்.
அந்த மாபெரும் மனிதனுக்கு அஞ்சலி செலுத்துகிற நாளிலே அவரை இழந்து தவிக்கின்ற அவரது குடும்பத்தினர்கள், பிள்ளைகள், உறவுகள், நண்பர்கள் அனைவரோடும் பல லட்சம் தமிழ் மக்களுடைய உணர்வுகள் எங்கள் செந்தமிழ் ஈழத்திலும் அதற்கு வெளியிலும் கலந்து நிற்கின்றன இப்பொழுதும் என்பதை ஒரு ஆறுதலாக அவர்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ள முடியும். அவரது மரணம் என்பது எங்களுக்கும் ஏற்பட்ட இழப்பு தான். அவரோடு நெருங்கி பழகின பல சந்தர்ப்பங்களிலே நிகழ்ந்த விடயங்களை மீட்டி பார்ப்பதற்கு இதுவல்ல நேரம். ஆனால் அவை அனைத்தும் பசுமையாக நெஞ்சிலே பதிந்திருக்கின்றன. தேர்தல் முடிவுகள் வெளியான பொழுது அவை வெளியான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலே நான் நின்று கொண்டிருந்த அந்த நிலைமை, அப்பொழுது அவர் என்னை கட்டி தழுவி முத்தமிட்டார். நான் அவருக்கு சொன்னதெல்லாம், நீங்கள் வெற்றியீட்டிருக்கிறீர்கள், அது எங்களுக்கு போதுமானது. நான் விவரித்து சொல்ல விரும்பவில்லை, விவரித்து சொல்வதற்கு இது நேரம் அல்ல. ஆனால் ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினராக அவருடன் நான் இணைந்து கொண்ட பொழுது, அதற்கு பிறகு அவருடன் கழித்த அத்தனை நிமிஷங்களும் என்னை பொறுத்த மட்டிலே உன்னதமான நிமிஷங்கள். அவர் ஒரு வரலாற்று நாயகன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ் தேச விடுதலை போராட்டத்திலே கட்டாயமாக இடம்பெற வேண்டிய ஒரு பேருக்கு உரியவர் என்கிற அந்த உணர்வோடு நான் உங்கள் அனைவரோடும் சேர்ந்து அவருக்கு இங்கே தலை தாழ்த்தி அவருடைய நினைவுகளுக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். நாங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒன்று கிடைத்திருக்கிறது. அந்த நட்சத்திரத்தை நாங்கள் பலப்படுத்துவோம். நம்பிக்கை ஊட்டும் விதத்திலே ஒரு போராட்ட இயக்கத்தை, அரசியல் விடுதலை போராட்ட இயக்கத்தை தமிழினத்தின் இறுதி ஆயுதமாக தமிழ் தேசத்தின் முன்னாலே நாங்கள் அனைவரும் நிறுத்தியிருக்கிறோம்.
இந்த போராட்டம் எங்கே கொண்டு செல்லப்பட வேண்டுமோ, எங்கே முடிக்கப்பட வேண்டுமோ அப்படி அது கொண்டு செல்லப்படும், முடிக்கப்படும். அதை உறுதியாக நம்பலாம். எங்கள் தேசம் விடுதலை பெறும். அதுதான் தம்பி சிவனேசனுக்கு, அவரை போன்றவர்களுக்கு எமது மண்ணும் தேசமும் செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று கூறி என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.